ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கோம்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கொண்டு நாங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அடுத்த கட்டம் என்னை பற்றின ஒரு தனிப்பட்ட தகவல்கள், பர்சனல் விஷயங்கள் வந்து நான் உங்கள்கிட்ட அன்றைக்கி வந்து ஷேர் பண்ண போகிறேன். அவ்வளோ விஷயம் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். என்னென்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசமா நான் உண்மையிலே வீடியோ போட இல்லை, யூடியூப் பக்கமே வராமல் போயிட்டேன், காணாமலே போயிட்டேன். என்னென்னு சொன்னால், கொஞ்ச நாளாக வீடியோ போட இல்லாமல் போயிட்டுது. சில காரணங்களால் போட இல்லாமல் போயிட்டுது. என்ன காரணம்னு சொன்னால், இந்த ஃபோனில் தான் நான் வீடியோ ஷூட் பண்ணுவேன், வீடியோ எடிட் பண்ணுவேன், வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அப்போ வந்து எல்லா முறையும் ஃபோனில் செய்யக்குள்ள வந்து கொஞ்சம் ஃபோன் ஸ்ட்ரக் ஆகி ஃபோன் வீடியோ அப்லோட் பண்ண இல்லாமல் போயிட்டுது. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் அப்படியே அதுக்கு நிறைய ட்ரை பண்ணி, நிறைய மெயில் பண்ணி, அப்படி நிறைய விஷயங்கள் எல்லாம் பண்ணி, நிறைய விஷயங்கள் அதுக்கு ட்ரை பண்ணி தான் இப்போ ஓரளவு சரியாக்கி இருக்கிறேன். இன்னும் இந்த பிரச்சனையில் இப்படி வராமல் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த வீடியோ என்ன அப்லோட் பண்ண இல்லாமல் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு அதை பற்றி பெருசாக தெரியுது இல்லை. அது ஒரு காரணமாக இருந்துச்சு வீடியோ போடாமல் இருந்ததுக்கு. மற்ற காரணம் என்னென்னு சொன்னால், கொஞ்ச நாளாக டைம் இல்லாமல் போயிட்டுது. நிறைய ஒரு பெரிய ஒரு பொறுப்பு வந்த மாதிரி டைமே இல்லாமல் போயிட்டுது. யூடியூப்காக நாங்கள் ஒரு டைம் ஒதுக்கி தானே நாங்கள் வீடியோ செய்யலாம், ஆனால் அந்த டைம் எனக்கு கிடைக்காம போயிட்டுது. அதுவும் ஒரு காரணம். இந்த 2 காரணத்தாலேயும் நான் கொஞ்ச நாளாக வீடியோ போடல. ஆனால் உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுக்கு மேலே நாங்கள் வந்து வீடியோஸ் எல்லாம் கண்டினியூவாக போட போகிறோம். என்ன சொன்னால், என்ன நம்பி இருக்கிற சப்ஸ்கிரைபர்களுக்கு நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நல்ல நல்ல வீடியோக்கள் வந்து நான் கொண்டு வருவேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாரும் என்னை மன்னிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இதுக்கு மேலே நாங்கள் வந்து நல்ல நல்ல வீடியோஸோட இந்த சேனலை கொண்டு போக போகிறோம். அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், என்னை பற்றி கொஞ்சம் கதைக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். என்னென்னு சொன்னால், சேனல் ஆரம்பித்து ஒரு 2 வருஷத்துக்கிட்டே ஆகிட்டுது. இருந்தாலும் நான் ஒரு வீடியோஸ்லேயும் வந்து என்னை பற்றின தனிப்பட்ட தகவல் இந்த பேர் கூட நான் சொல்லியிருக்க மாட்டேன். அது ஒரு பெரிய புல. அது அதை அந்த விஷயத்தை பற்றி நாங்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். என்னென்னு சொன்னால், நான் வந்து அங்கே இருக்கிறேன்னு சொன்னால் யாழ் மாவட்டத்தில் கொடிகாமன்ற இடத்துல இருக்கிறேன். கொடிகாமம்னா எல்லாருக்கும் தெரியும், தென்னைக்கு பேர் போன இடம் தான் கொடிகாமம். அங்கே தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால தேங்காய்க்கு பஞ்சமே இல்லை நினைக்கக்கூடாது, எங்களுக்கும் தேங்காய் பஞ்சம் எல்லாம் வரும். அப்படிதான் பொதுவாக சொல்லிவிடும். ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு பேர் தானே. அந்த மாதிரி கொடிகாமத்துக்கு தென்னைன்ற அது புகழ்பெற்ற இடம். அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பேர் என்னன்னு சொன்னா கிரிசாந்தி. கிரிசாந்தி என்று சொன்னா அமைதியின் சிகரம் இந்த பேருன்ற அர்த்தம். ஆனா கண்டிப்பா அந்த பேருன்ற அர்த்தத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இருக்க மாட்டேன். ஆனா என்ன செய்யறது, பேருன்ற அர்த்தம் வந்து அமைதியின் சிகரம். அந்த பேருன்ற அர்த்தத்தை நானே எனக்கு நானே அப்படித்தான் சொல்லி வச்சு கொண்டுட்டேன். அது எப்படின்றலாம் நீங்க கேட்கக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா, கிருஷாந்தின்ற பேருக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. இன்னொரு என்ன சொல்றது, ஒரு பேர் போன ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு சொன்னா, செம்மணி கிருஷாந்தின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். கூட அந்த கொஞ்சம் வயசான ஆட்கள், ஒரு 50-60 வயசுல இருக்கிறார்கள்ட்ட கேட்டு பாருங்க, வீட்டுல இருக்கிறார்கள்ட்ட, இல்லாட்டி அவை பார்த்துட்டு இருந்தா அவைக்கு தெரியும். என்னன்னு சொன்னா, அந்த கிருஷாந்தின்ற பேர் யாழ் மாவட்டத்துல கிருஷாந்தின்ற பேருக்கு எவ்வளவு ஒரு வேல்யூ இருக்குன்னு சொல்லி அப்படி ஒரு வீர பெண்மணிகிட்டே கூட சொல்லலாம். சின்ன வயசுல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பேரை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அம்மாட்ட ஒரு அழுதுட்டே இருப்பேன், நம்ம இந்த பேரை எனக்கு வச்சனீங்களே என்னம்மா வச்சனீங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு இந்த விஷயம் நான் தெரிஞ்ச பிறகு அந்த பேர் எனக்கு இருக்கிறதுல உண்மையிலேயே நான் பெருமைப்படுறேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா என் குடும்பத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு அண்ணாவும் 2 தம்பியும், அம்மா அப்பா என் ஹஸ்பண்ட் எல்லாரோடையும் வந்து நாங்கள் இருக்கிறோம், ஒன்றா இருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வயசுல நான் படித்தது கொடிகாமம் சென்ற காலேஜில் தான். அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி, யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி கிடைச்சிது. யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோசியாலஜி பாடம் வந்து ஸ்பெஷல் செய்தேன் நான். அதுக்கு பிறகு யூனிவர்சிட்டியால் வெளியில் வந்த பிறகு நான் இப்போ வந்து டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கிறேன். எங்கேன்னு சொன்னால் கச்சேரியில், கிளிநொச்சி கச்சேரியில் வந்து நான் வந்து ஒர்க் பண்ணுறேன். இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமாக 5-6 மாதம் ஆயிட்டுது. நான் வந்து நோ பே லீவு போட்டிருக்கேன். அதுவும் ஒரு காரணத்தோடு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வேறு ஒரு தொழில் முயற்சி ஒன்று நான் இந்த சொந்த இதில் வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன், தொடங்கியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ விஷயம் தான். இதுக்கு மேலே எதுவுமே இல்லை பெருசாக. அந்த அளவுக்கு ஒன்றுமே நாங்கள் இன்னும் சாதிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, சொல்கிறதுக்கு ஒரு பெருசாக ஒரு விஷயங்களும் இல்லை. இவ்வளோ தான் என்னை பற்றி சொல்கிறதுக்கு இருக்கிற விஷயங்கள். அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நான் வந்து யூடியூப் சேனலை பற்றி கொஞ்சம் கதைக்கணும். என்னென்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தமிழ் பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள், நிறைய பாய்ஸ் எல்லாம் வந்து யூடியூப் சேனல் எல்லாம் ஆரம்பித்து செய்யணும். ஆனால் அவன் இந்த பின்புலத்தை போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று வந்து ட்ராமா வந்து செய்திருப்பினும், ட்ராமா யூனிவர்சிட்டியில் படிச்சோ அல்லது அப்படி அந்த ஃபீல்டில் இருக்கிறாங்களா இருப்பினும், இல்லைன்னு சொன்னால் எஃப்எம் அதோட டிவி சேனல்கள் அந்த மாதிரி மீடியாக்களில் ஒர்க் பண்ணுறாங்களா இருந்திருக்கணும். அடுத்த கட்டம் ஏதாவது சமூக இதுகளில் வந்து பேச்சாளராக இருக்கிறார்கள் அப்படி எல்லாம் வந்து என்னன்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு சமூக வழியில வந்து என்ன விஷயம்னாலும் துணிஞ்சு கதைக்கக்கூடிய ஆட்கள் தான் வந்து இப்போ இந்த யூடியூப் சேனல் வந்து நல்லா ரன் பண்ணி கொண்டிருக்கணும். அப்படி பார்க்க போனால் எனக்கு அப்படி ஒரு பேக்ரவுண்டும் இல்லை, ஒரு ட்ராமா தெரியாது, ஒரு அப்படி பார்த்தா எனக்கு எதுவுமே அது சம்மந்தமான எந்த ஃபீல்டும் இல்லை. நான் ஒரு சாதாரணமான ஒரு DO அவ்வளோதான். DO அப்படியோ அப்படித்தான் நானும். என்னோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த பேக்ரவுண்டும் இல்லை, எந்த பெரிய பெரிய விலை கூடின எக்யூப்மெண்ட்டும் இல்லை, எதுவுமே இல்லை. சாதாரணமான ஒரு ஆள். நான் யூஸ் பண்ணுற ஃபோனை வச்சு சேனல் ஸ்டார்ட் பண்ண ஒரு தைரியசாலி. எப்படின்னு சொன்னால் யூனிவர்சிட்டி படிக்கிற காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய டைம் இருக்கும். அப்போ இருந்து யூடியூப் பார்க்குறது, யூடியூப் வந்து ஃபுட் அந்த என்னன்னு சொல்கிறது குக்கிங் சேனல் வந்து நிறைய பார்க்குறது, மதன் கௌரியோட வீடியோ பார்க்குறது, அந்த மாதிரி இன்னும் மின்ஸ் மிஸ்ட்ரி அதெல்லாம் வந்து நிறைய பார்த்துட்டே இருக்கிறது. அப்போ அதை பார்க்குறப்ப எல்லாம் ஒரு ஆசை. பார்த்து பார்த்து என்னென்னு சொன்னால் பிறகு நானும் ஒரு சேனல் ஆரம்பித்தேன் என்னன்ற ஒரு ஐடியா எனக்கு வந்துட்டுது. அது என்னென்னு சொன்னால் நிறைய பேர் யூடியூப் சேனல்னு சொன்னால் நினைப்பினும் என்னென்னு சொன்னால் இது காசு உழைக்கிறதுக்கு தான், இது காசு பேயல்ன்றெல்லாம் நினைப்பினும். அப்படி இல்லை, அது ஏதோ ஒரு விதமான ஒரு ஆசை. யூடியூப் சேனல் வச்சுக்கிற எல்லாருக்கும் பெரும்பாலும் அப்படியான ஒரு ஆசை இருக்கிறார்கள் தான் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போவிடும். காசு உழைக்கணும்னு நினைக்கிறார்களால இதுக்கு இந்த தாக்கு பிடிக்கலன்றது உண்மையில நான் அனுபவத்தில் வந்துட்டேன்.
எனக்கு வந்து ஒரு பேராசை யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு. அந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் இப்போ இல்லை, ஒரு 5-6 வருஷத்துக்கு முதல் நான் வந்து ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சேன். அது வந்து எப்படின்னு சொன்னால் ஹேர் ஸ்டைல், அந்த பியூட்டி, அது சம்மந்தப்பட்ட ஒரு இது. நான் வந்து மேக்கப் படிச்சிருக்கிறேன், அதனால அது சம்மந்தமான இதுகளை வந்து போடலாம்னு சொல்லி ஒரு ஹேர் ஸ்டைல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் போட்டு அப்படி கொஞ்சம் செய்து கொண்டிருந்தேன் நான். அதுக்கப்புறம் என்னன்னு சொன்னால் நான் வந்து நார்மலான ஒரு லேப்டாப்பில் தான் வீடியோஸ் எடிட் பண்ணினேன். வந்து இருந்தது என்ன அப்போ, அதனால் அப்போ எடிட் பண்ணது. ஆனால் அதை அப்படி எடிட் பண்ண வலிக்கிட்டோன்னே நான் சரி லேப்டாப் பழுதாயிட்டு அப்படியே. அதுக்கு பிறகு அந்த ஸ்ட்ரென்த் இல்லை எனக்கு, அதை ஓகே ஃபோனில் எடிட் பண்ணலாம்ன்றத விஷயங்கள் எல்லாம் தெரியாது. அப்படியே அந்த சேனலை அப்படியே விட்டாச்சு. அந்த சேனல் இப்போ இல்லை, அது இல்லை, அந்த வீடியோஸும் இல்லை, என்ன தெரியல, அது இல்லாமல் போயிட்டுது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய காலமாக ஆசை செய்யணும், யூடியூப் சேனல் செய்யணும்னு சொல்லி. என்ன முகத்தை காட்டி செய்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்குல்ல, உங்களோட வீட்டு நிலைமையால் எங்களோட யாழ் சமூகம் வந்து நான் ஆரம்பித்த காலத்துல ஒரு பாய்ஸ் கூட ஆரம்பிக்கல, ஒருத்தருமே ஆரம்பிக்கல. அந்த டைம்ல வந்து முகத்தை காட்டி செய்யறன்றது ஒரு பெரிய ஒரு சவாலான விஷயம். அப்ப அது வந்து செய்யலாதுன்றதால சரி கொஞ்ச நாளா அதை அப்படியே விட்டுட்டேன். அப்படியே அதை மனசுல போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு வெட்டிங் ஆயினா பிறகு என்ன ஹஸ்பண்ட்கிட்ட நான் அந்த விஷயத்த சொன்னேன். இப்படியே எனக்கு நிறைய காலமா யூடியூப் செய்யணுன்ற ஒரு ஆசை, அது வந்து பயங்கரமான ஒரு ஆசை, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி. அப்போ அவங்களும் வந்து சரி செய்யலாம் சரி செய்யுங்கன்னு சொல்லி அவங்க சொன்னதால பிறகு நாங்கள் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் என் ஹஸ்பண்டும் வந்து கொஞ்சம் சேர்ந்து 2-3 வீடியோ செய்திருப்போம். அது பிறகு அவைகளுக்கு வந்து நேரம் இல்லை, வேறு அவைகளுக்கும் வேறு ஒர்க் இருக்கிறதால அவையில விட்டுட்டு நீங்கள் தனியாக செய்யுங்கன்னு சொல்லிக்கணும். அப்போ சரின்னுட்டு நானே தனியாக போய் வ்ளாக் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். இப்படித்தான் இந்த சேனல் வந்து நான் செய்ய தொடங்கினது. எந்த ஒரு ஆதரவும் இல்லை, எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் நம்பிக்கை ஒன்றை வச்சு தான் செய்கிறது. யூடியூப் சேனல் இப்போ வச்சுக்கிறாக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் அது எவ்வளோ சவாலான விஷயங்கள், எவ்வளோ ஒரு இடத்துக்குள்ள போய் நாங்கள் ஒரு ஆளோட கதைக்கிறோம், ஒரு சமூகத்தில் போய் ஒரு என்னன்னு சொல்ல ஒரு கோயில்லையோ ஒரு ஃபங்க்ஷனில் வந்து நாங்கள் ஒரு வீடியோஸ் எடுக்கிறது கதைக்கிறது எல்லாமே இவ்வளோ பெரிய சவாலான விஷயம்னு சொல்லி யூடியூப் செய்கிறார்களுக்கு தெரியும். அதிலும் எங்களோட யாழ்ப்பாணம் இப்போ ஓகே, கொஞ்ச காலத்துக்கு முதலெல்லாம் என்னடா இதுகள் வந்து இதில் நிற்கிதுகள், இதுகளுக்கு என்ன விசாரம், வீட்டில் வேலை இல்லையோண்டெல்லாம் கதைக்கணும். அப்படியான ஒரு பிரச்சனை எல்லாமே இதில் இருக்குது. அதையும் தாண்டி நாங்கள் வந்து இந்த யூடியூப் சேனலை வந்து இன்னும் நல்லா கொண்டு போகணும், அதுதான் எங்களோட ஆசை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடையில எல்லாம் வந்து மறைச்சு கொண்டு நிற்கிது. ஆனால் உண்மையாக இப்போ இந்த யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கர வெயில் அடிக்குது. 6 மணிக்கு நேரமாக 6 மணி 6:30 கூட அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. அப்படி ஒரு நிலைமை தான் யாழ்ப்பாணத்தில் மட்டும் இல்லை, இந்தியா ஸ்ரீலங்கா எல்லாமே தான் அப்படித்தான். ஆனால் இந்த மரங்களை பார்க்க இப்போ சந்தோஷமா இருக்குது, இவ்வளோ பெரிய ஆறுதல் எங்களுக்கு. அதுக்கு இல்லை நான் வந்து நின்றுட்டேன். அது அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை நான் வந்து டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக கச்சேரியில் ஒர்க் பண்ணி கொண்டு இருந்தேன். நான் வேலைக்கு வந்து நான் வந்து நோ பே லீவு போட்டிருக்கிறேன். இப்போ ஸ்ரீலங்காவில் அப்படி ஒரு இது வந்து அரசாங்கம் வந்து ஒரு சலுகை ஒன்று வந்து தந்திருக்குது அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு. என்னென்னு சொன்னால் 5 வருஷம் வந்து சம்பளம் இல்லாத லீவு, 5 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் வந்து உங்களோட வேலையில் போய் ஜாயின் பண்ணலாம்ன்ற ஒரு விஷயம் வந்து எங்களோட அரசாங்கம் வந்து தந்திருக்குது. அதனால அதுக்கு முதலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலை கிடைக்க முதலே எனக்கு வந்து சுய தொழில், சுயமாக ஏதாவது ஒரு தொழில பெரிய ஆளாக வரணுன்றதுதான் என்னுடைய ஆசை. அரசாங்க உத்தியோகம் பெருசாக விருப்பம் இல்லை. ஆனால் யூனிவர்சிட்டி படிச்சுட்டேன், அம்மான்ற ஆசை, குடும்பத்தின் ஆசை இருக்கா, என்ன செய்வது, வேலை கிடைச்சிட்டுன்னு சொல்லி வேலையை போய் கொண்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரசாங்கம் இப்படி ஒரு இதை வந்து அறிவித்த உடனே சரி நாங்கள் வேலையே விட போகிறதில்ல, ஒரு 5 வருஷம் லீவு போட போகிறோம், அதுக்குள்ளே எங்களால் எதுவும் செய்ய இயலும்னு சொன்னால் வேலையை செய்கிற எங்களோட சுய தொழிலோ சுயமாக நாங்கள் செய்கிற அந்த தொழிலை தொடர்ந்து செய்கிறது, இல்லை சரி வரையில்லைன்னு சொன்னால் நாங்கள் வேலைக்கு போகிறது அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அப்படின்ற ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு வந்தபடியா நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு போன வருஷம் கடைசியில் வந்து நான் வந்து நோ பே லீவு போட்டுட்டேன். பெரும்பாலும் உங்களோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க லீவு போட்டுட்டு ஃபாரினுக்கு தான் போயிருக்கணும். ஃபாரினுக்கு போயிட்டு 5 வருஷம் முடிய வாரதோ இல்லாட்டி தங்குறதோ அடுத்த கட்டம். எனக்கு வந்து ஃபாரினுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து என்ன சொல்கிறது குறைவாக இருந்ததால் அதை அப்படியே கைவிட்டுட்டு எங்களோட சொந்தங்கள், எங்களோட உறவுகள், எங்களை ஹெல்ப் பண்ணுறது, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற மனசு வராதுன்றதால சரி அதை அப்படியே ஓரங்கடியாங்களை வச்சுட்டு வேறு ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு வீட்டில் ஒரு பெரிய போராட்டம் இந்த லீவு போடுறதை பற்றி. வீட்டில் அதோட சொந்தம் பந்தம்னு சொல்லி நிறைய அது ஒரு பெரிய விஷயம். ஒரு ஃபாரின் போகிறோம்னு சொன்னால் நாங்கள் வந்து 5 வருஷம் லீவு தைரியமாக போடலாம். இல்லை நாங்கள் ஊரில் தான் இருக்க போகிறோம்னு சொன்னால் எதை நம்ம லீவு போடுற, என்ன உனக்கு என்ன விசாரம் ஒன்றெல்லாம் வந்து நிறைய பேர் எனக்கு கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் அப்படித்தான் இப்போவும் வந்து என்ன அப்படித்தான் பார்க்கணும். இதுக்கு வேற வேலை இல்லை, இதுக்கு என்ன மாதிரி இப்போ சும்மா போய் இருந்துட்டு காசு எடுத்துட்டு போகிறதுக்கு தேவையில்லாம் லீவை போட்டுட்டு இருக்குது விசாரண்டெல்லாம் அப்படிதான் எல்லாரும் சொல்லி நினைப்பினோம். அப்படித்தான் என்ன சொன்னா அரசாங்க உத்தியோகம் இல்லை, கோழி மேய்ச்சாலும் அரசாங்க உத்தியோகமா இருக்கணும்னு சொல்லி சொல்றது தானே, அதுதான் அப்படி. அப்ப அப்படி இல்லை, நான் வந்து தெளிவா இருந்தேன். நான் இந்த முடிவுல இல்லை, நான் வந்து லீவு போடத்தான் போறேன். நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ண ஃப்ரெண்ட்ஸு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற என்னோட கூட ஒர்க் பண்ணுறாக்கள் சொந்தங்கள் நிறைய பேர் வீட்டில் நான் பெர்மிஷன் எடுக்கிறது பெரிய விஷயமா போயிட்டு எல்லாரையும் வந்து சம்மதிக்க வைக்கிறதுக்கு நான் பட்ட பாடு பெரிய பாடு. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் இதுக்காக நான் போராடி இருப்பேன்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு ஒரு மாதிரி இதை சம்மதிக்க பண்ணி ஆஃபீஸ்லையும் நிறைய கேள்விகளை என்னத்துக்குன்னு சொல்லி அதெல்லாம் தாண்டி அதுக்கெல்லாம் உண்மையை இப்போ நான் சொல்கிறேன் எல்லாருக்கும், யாராவது அரசாங்க உத்தியோகத்தர்கள் நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஒரு விஷயத்தை நாங்கள் எதிர்த்து இதை செய்ய போகிறோம்னு ஸ்ட்ராங்காக நிற்கிறன்றது ஒரு பெரிய விஷயம். அந்த மைண்ட் செட் வந்து கரெக்டாக இல்லாட்டி ஒரு வேளை நாங்கள் எடுக்கிற முடிவு பிள்ளைதான் போல, அப்போ அவ சொல்கிற மாதிரியே செய்யலாம், ஓ நான் அப்போ பிள்ளையான முடிவு தான் எடுத்துட்டேன் எல்லாம் எங்களோட மைண்ட் வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அதில் வந்து எங்களோட முடிவு வந்து கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அந்த முடிவை அடுத்த கட்டம் நகர்த்தி கொண்டு போகலாம். அப்படித்தானே இருந்தது எந்த நிலைமை. அது பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரி எல்லாரையும் சமாளிக்க பண்ணி லீவெல்லாம் போட்டாச்சு. லீவு போட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து சின்னதான சொல்லிடலாது ஒரு ஷாப் வந்து நான் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் நான் வந்து மேக்கப், தையல், ஆரி ஒர்க், அதோட கேக் ஐசிங் இந்த எல்லாமே செய்வேன். அப்போ எல்லாமே தெரிஞ்சிருக்கிறதால நான் எனக்கு ஒரு ஷாப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போதைக்கு பெருசாக ஒன்றும் ஆடம்பரமாக இல்லாட்டிலும் சின்னதாக தொடங்கியிருக்கிறேன். அடுத்த கட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாம்ட்டு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய கடை, நான் என்னுடைய ஷாப்பை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். என்னோட வீடியோல எந்த போய்கிட்டு இருக்குது. அதுக்கு முதல் இந்த சேனலில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்கள் எல்லாரும் இருக்கிறீங்களோ, போயிட்டீங்களோ, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களோ, புதுசாக யார் யார் வந்திருக்கிறீங்க, வந்து என்னென்ன விஷயம் சேஞ்ச் பண்ணணும், இது நல்லா பண்ணுறேன்னு, இது கூடாமல் பண்ணுறேன்னு, இதுன்னு சொல்லி நீங்கள் உண்மையான நேர்மையாக எனக்கு அந்த உங்களோட கருத்துக்களை வந்து யோசிக்காமல் நீங்கள் சொல்லலாம். சொன்னால் தான் நாங்கள் அடுத்த கட்டம் இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக செய்யலாம். அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேனலை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் இருக்குது. அது வந்து என்னன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சேனல் வந்து என்ன சொல்கிறது, சேனலில் வந்து வீடியோஸ் போட்டு கனகாலம்ன்றதால நீங்கள் வீடியோஸ் பார்க்குற என்ற சொந்தங்கள் தயவு செய்து எனக்கு ஒரு ஹாய்ன்னு மட்டும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் எனக்கு அது ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், ஒரு பெரிய நல்ல ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். என்ன சொன்னால் மனமெல்லாம் இப்படி சோர்ந்து போன மாதிரி தான் இருக்கிறேன். என்ன சொன்னால் நிறைய காலமாக நாங்கள் வந்து வீடியோஸ் போட இல்லை. அதனால எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவாவது என்னடா நிறைய பேர் கமெண்ட் பண்ணவே மாட்டேன்றீங்கள், அது என்னவோ தெரியல. ஆனால் இப்போ நாங்கள் ஊரில் சொந்தங்களோட கதை கேட்கல வந்து அப்பா அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் நல்லா கதைப்போம். ஆனால் ஒரு சமூக வலைத்தளத்துல வந்து ஒரு கமெண்ட் பண்றதுக்கு நிறைய யோசிப்பேன். அதுக்கு கை எங்களுக்கு வராது. அதுக்கு ஒரு முதல்ல ஒரு துணிச்சல் வேணும். அது ஒரு ஒரு கருத்து சொல்றதுக்கு அந்த மாதிரி தான் இந்த கமெண்ட் பண்ற விஷயம். அதனால நீங்க பெருசானும் பண்ணாட்டி பரவாயில்ல, ஹாய் ஹாய் இன்னும் கொஞ்சம் நீங்க நான் உங்களோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பா இருக்கும். இந்த வீடியோ இதோட முடியுது. ഇതിൻ്റെ அடுத்த கட்ட இதுகளை வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.